சூர்யாபுரத்துல இருக்கிற சுதாகர் அப்படிங்கிற விவசாயிக்கே ஒரு நல்ல ஆலோசனை வந்துச்சு. உடனே அவன் தன்னோட பொண்டாட்டியான வைதேகிய கூப்பிட்டான். பொண்டாட்டி வந்தா. என்னாச்சு மாமா? எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கு வைதேகி, அதை உங்ககிட்ட சொல்றேன், நல்லா இருக்குதுன்னா நீயே கேளு. இப்படி அந்த யோசனைய வைதேகிக்கு சொன்னான். வைதேகி அந்த வார்த்தையை கேட்டு சந்தோஷப்பட்டு, மாமா உங்க யோசனை ரொம்ப நல்லா இருக்கு, நீங்க சொன்ன மாதிரி செஞ்சா விவசாயத்தை நம்ம வெயில் காலத்துல கூட நல்லா செய்யலாம். ஆமா, அப்பா அம்மா எங்க இருக்காங்க? அப்பா அம்மா வெளிய திண்ணையில உக்காந்துருக்காங்க மாமா அப்படின்னு சொன்ன உடனே அப்பா அம்மாவை பாக்குறதுக்காக வந்தாங்க. என்னப்பா உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு வந்திருக்க, என்ன விஷயம்? அப்பா, மழையில பூமிக்கு வர தண்ணி வேஸ்ட் ஆகுது, அதை எப்படியாச்சும் சேர்த்து வைக்கணும். அந்த தண்ணியை எடுத்து வச்சா வெயில் காலத்துல நம்ம நல்லபடியா விவசாயம் செய்யலாம். இங்க பாருப்பா, இந்த யோசனைய நானும் உங்க அப்பாவும் எத்தனையோ வருஷத்துக்கு முன்ன யோசிச்சிருந்தோம். ஆனா அதை எப்படி தண்ணியை எடுத்து வைக்கிறதுன்னு தான் தெரியாம இத்தனை நாளா முழிச்சுக்கிட்டு இருந்தோம். நீ இப்ப என்ன பண்றேன்னு பாக்கலாம். எங்களுக்கு தேவையானதெல்லாம் ஒண்ணுதான், வெயில் காலத்துல தண்ணி பிரச்சனை இல்லாம நல்லபடியா விவசாயம் செய்யணும். அப்பா அம்மா, நான் யோசிக்கிற யோசனை என்னன்னா, நம்ம வயலுகிட்ட நம்மளுக்கு கொஞ்சம் நிலம் இருக்குல்ல? ஆமாப்பா, அந்த நிலத்துல என்ன பண்ண போற? மழை தண்ணிய சேமிக்கிறதுக்காக அங்க ஒரு கிணத்த கட்ட போறேன். அப்போ தண்ணி வேஸ்ட் ஆகாதுல்ல? அங்க நிறைய பாறாங்கல்ல எல்லாம் இருக்குப்பா, எப்படிப்பா உன்னால கட்ட முடியும்? அப்பா, ஊரு ஜனங்களோட உதவிய கேக்குறேன், அவங்க உதவியோட அங்க ஒரு கிணற கட்டுறேன்ப்பா. கிணறுக்கு பிளாஸ்டரிங் பண்ணா தண்ணி பூமியில இங்கி போகாது. பையன் அப்படி சொன்ன உடனே அப்பா அம்மா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மனசார தன்னோட பையனை புகழ்ந்து எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. இப்படி ஊருக்குள்ள போனாங்க. ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க கிட்டே இந்த விஷயத்த பத்தி சொல்லி எல்லாரோட சம்மதத்தோட வேலைய ஆரம்பிக்கலான்னு பார்த்தாங்க. ஆனா யாருமே இதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அபிமன்யு மாதிரி இருக்கிற நம்ம சுதாகர் அவனோட அப்பா அவனோட குடும்பத்தோட அந்த பாறாங்கல்ல இருக்கிற இடத்துக்கு போய் ஒரு ஏக்கரை பூமியில இருக்கிற கல்ல உடைக்க பார்த்தாங்க. இப்படி அப்பா மகன் ரெண்டு பேரும் சேர்ந்து கல்லை உடைச்சுக்கிட்டு இருந்தா மாமியாரும் மருமக ரெண்டு பேரும் அந்த கல்லை கொண்டு போய் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே அங்க ஒரு கிணறு எடுத்து அதுக்கு பிளாஸ்டரிங் பண்ணி மழை தண்ணிய அதுல விட்டான். பூமியில விழுற மழை தண்ணி அந்த கிணத்துக்குள்ள நிறைஞ்சு பிளாஸ்டிங் பண்ணதுனால தண்ணி இங்கி போகாம அப்படியே இருந்துச்சு. இப்படி வெயில் காலமும் வந்தது. அந்த வெயில் காலத்துல ஜனங்க எல்லாருமே விவசாயம் பண்ண கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா நம்ம சுதாகர் மட்டும் அவனோட வயல்ல விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தா. அத பார்த்த ஊரு ஜனங்க, அன்னைக்கு நம்ம கஷ்டப்பட்டு இருந்தா இன்னைக்கு விவசாயத்துக்கு தண்ணி கடிச்சிருக்கோம்னு நினைச்சாங்க. ஒரு நாள் வைதேகி சமையல் அறையில சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது சுதாகர் தக்காளி வெட்டிக்கிட்டு இருந்தா. அத கவனிச்ச அவங்க அம்மா வாசல்ல உக்காந்து இருக்கிற புருஷங்கிட்ட வந்து, ஏங்க ஒரு தடவை வீட்டுக்குள்ள வாங்க.
சமையலறைக்கா? எதுக்கு சாவித்ரி? ஐயோ ஏங்க, அந்த விஷயத்த நான் சொன்னா உங்களுக்கு புரியாது, நீங்களே வந்து பாருங்க. நீயே சொன்னா நல்லாதான் இருக்கும். இங்க உக்காந்தவன் அவ்வளோ தூரம் வந்து பாக்கணுமா? இந்த விஷயத்த பத்தி சொல்ல முடியாததானே ஒரு தடவை சமையலறைக்குள்ள வந்து பாருங்கன்னு சொன்னேன். நீ சும்மா இரு சாவித்ரி, நான் இங்கேயே உக்காந்துக்கிறேன். சமையலெல்லாம் ஆனதுக்கு அப்புறம் சொல்லு, வந்து சாப்பிடுறேன். அப்பாரமா வந்து சாப்பிடுறேன், இப்ப போ. ஐயோ, நீங்க நினைச்ச மாதிரி காய்கறி கட் பண்றதுக்கு உங்களை கூப்பிடலங்க, ஒரு தடவை வந்து பாருங்க. என்ன உள்ள கூப்பிட்டு காய்கறி கட் பண்ண வைக்க மாட்டியே? அதான் நான் சொல்றேனேங்க, காய்கறி ஒன்னும் கட் பண்றது வேண்டான்னு. இப்படி சாவித்திரமா அவங்களோட வீட்டுக்காரரை சமையலறைக்குள்ள கூட்டிட்டு போனாங்க. தன்னோட பையன் தக்காளி கட் பண்றத காட்டினாங்க. ஏங்க, தக்காளிய வெட்டினீங்களா இல்லையா? ஆ வைதேகி, ஆச்சு இந்தா அப்படின்னு சுதாகர் தக்காளிய எடுத்து கொடுத்தான். ஏங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டா? என்ன வைதேகி? நீங்க தக்காளிய என்னை விட நல்லா வெட்டுறீங்க. எப்பவுமே எனக்கு இதே மாதிரி வெட்டி கொடுக்குறீங்களா? அப்பா அம்மா காதுல விழப்போகுது. அப்பா அம்மா காதுல விழுந்தா என்ன தப்பு? புருஷன் பொண்டாட்டிக்கு உதவி செய்யறான் அப்படின்னு சொல்லுவோம். பொண்டாட்டிய ரொம்ப அன்பா பாத்துக்கிற புருஷன்னு சொல்லுவோம். அப்போ புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அப்பா அம்மாவை பார்த்தாங்க. வைதேகி வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு நின்னா. சுதாகர் அங்க நிக்க முடியாம எதுவுமே பேசாம கிளம்பிட்டான். நீங்க 100 வருஷம் புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கணுமா? எங்களுக்கு இருக்கிறது நீங்க மட்டும்தான். நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். இப்படின்னு இவங்க இங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது வாசல்ல ஊர் ஜனங்க வந்து, சுதாகர் அண்ணே, சுதாகர் அண்ணே, கொஞ்சம் வெளியே வரீங்களா? சாவித்ரம்மா, கொஞ்சம் வெளியே வாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமா? இப்படி ஊரு ஜனங்க கூப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சித்தையா சாவித்ரம்மா ரெண்டு பேரும் வெளியே வந்தாங்க. அவங்கள பார்த்து வணக்கம் சொன்னாங்க. அவங்களும் திரும்பி வணக்கம் சொன்னாங்க. ஆமா, ஊரு ஜனங்க எல்லாம் சேர்ந்து இங்க வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? ஐயா, நீங்களும் சுதாகர் ஐயாவும் பெரிய மனசு பண்ணி எங்களுக்கு உதவி செய்யணும். பணம் ஏதாவது வேணுமா? பணம் எதுவும் வேண்டாங்க ஐயா, தண்ணி தான் வேணும். சாவித்ரி, உள்ள போய் எல்லாருக்கும் குடிக்க தண்ணி கொண்டு வந்து குடு. ஐயா, நாங்க தண்ணி கேட்டது தொண்டைக்காக இல்ல, எங்களோட வயலுக்காக. வயலுக்கெல்லாம் எப்படி தண்ணி கொடுக்க முடியும்? ஐயா, எங்க வயலெல்லாம் தண்ணி இல்லாம காஞ்சி போய் கிடக்குது ஐயா. என்னது, தண்ணிக்காக வந்திருக்கீங்களா? வயலுக்கு தண்ணி எல்லாம் கொடுக்க முடியாது, வந்த வழியா திரும்பி போங்க. இங்கிருந்து திரும்பி பார்க்காம போயிடுங்க. ஐயா, அந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க ஐயா, கஷ்டமா இருக்கு. நீங்க தாங்க ஐயா பெரிய மனசு பண்ணணும். இவ்ளோ நாளா பெரிய மனசு பண்ணதெல்லாம் போதும், இப்ப இங்கிருந்து கிளம்பி போங்க. அம்மா சாவித்ரம்மா, நீங்க இப்படி பேசாதீங்க. எனக்கு வயிறு நிறையணும் அப்படின்னா என்னோட வயலுக்கு தண்ணி வேணும். அந்த வயலுக்கு தண்ணி வேணும்னா நீங்க தான் கொடுக்கணும். கிணறு ஆறு எல்லாமே காஞ்சி போய் கிடக்குது. ஆமா, எங்க கிட்ட மட்டும் தண்ணி எங்க இருக்கு?
அம்மா, உங்க புள்ள நல்லபடியா யோசிச்சு மழை தண்ணிய சேமிப்பு பண்ணி வைக்கிறதுக்காக கிணறு தோண்டி பிளாஸ்டரிங் பண்ணிருக்காரு. அப்படி பிளாஸ்டரிங் பண்ணதுனால தண்ணி இங்கி போகாம இருக்கு. இப்போ அதே தண்ணியால நீங்க கூட விவசாயம் பண்றீங்க. எப்படி இருந்தாலும் சுதாகர் இந்த விவசாயியோட புள்ள. சாவித்ரம்மா, சுதாகர் இந்த விஷயத்த பத்தி சொல்லும்போது இதோட உபயோகம் என்னன்னு எங்களுக்கு புரியல. சுதாகர் ஐயா எங்ககிட்ட உதவி கேட்டப்போ எங்களால உதவி செய்ய முடியல. நாங்க வேலையில இருந்ததுனால உதவி செய்ய முடியல. எங்களை மன்னிச்சிடுங்க, தயவு செஞ்சு காப்பாத்துங்க. இப்ப நீங்க எவ்வளவுதான் வேண்டிக்கிட்டாலும் உங்களுக்கு உதவி செய்யற எண்ணத்துல நாங்க இல்ல. நீங்க இப்போ என்னதான் பண்ணாலும் உங்களுக்கு தண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு ரொம்ப கோவமா சொன்னாரு. எல்லாரும் கவலையோட நின்னாங்க. அதே நேரத்துல சமையல் அறைக்குள்ள இருந்த வைதேகி சுதாகர் அந்த வார்த்தையை கேட்டு, ஏங்க மாமாவுக்கு சமாதானம் சொல்லுங்க, ஊரு ஜனங்களுக்கு நம்ம தானங்க உதவி செய்யணும். அது எங்க அப்பா அம்மாக்கு தெரியும் வைதேகி, என்னை விட அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும். அதுக்குதான் எந்த விஷயமா இருந்தாலும் அப்பா அம்மா கிட்ட முதல்ல கேக்குறது. பரவாயில்லங்க, நீங்க ரொம்ப புத்திசாலி புருஷன்தான். அது கூட நீ என் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் தான் வைதேகி. பரவாயில்லையே, ஆனா யோசனை உங்களுது தானே, ஆனா செயல் மட்டும் நம்ம எல்லாரோடையது. இருந்தாலும் இந்த வெயில் காலத்துல எல்லாருக்கும் நீங்க சாப்பாடு போடுறீங்கங்க, உங்களுக்கு ஜெய் சொல்லணும். ஜெய் அன்னதாத்தா. அவ்வளவுதானா? அவார்டு எதுவுமே கொடுக்க மாட்டியா? முதல்ல வெளியே போயிட்டு வாங்க. அப்படி சுதாகர் வெளியே வந்தான். எல்லாருமே கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிட்டாங்க. நீங்க எல்லாருமே என்னை விட பெரியவங்க, உங்ககிட்ட இருந்து எனக்கு ஆசீர்வாதம் வேணுமே தவிர மரியாதை இல்ல. ஆமா அப்பா, இவங்க எல்லாருமே எதுக்காக வந்திருக்காங்க? உன்னோட புத்திசாலித்தனத்தினால ஒரு கிணறு எடுத்து இந்த வெயில் காலத்திலயும் நீ விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கல. அறுவடை ஆன உடனே எல்லாருக்கும் இவ்வளோன்னு பங்கு போட்டு கொடுத்து அனுப்புறேன். இப்ப இங்கிருந்து கிளம்புங்க. அந்த வார்த்தையை கேட்டு ஊரு ஜனங்களுக்கு என்ன பேசணும்னே தெரியாம நின்னாங்க. எதுக்காக இன்னும் இவ்வளவு நேரம் நிக்கிறீங்க? இங்கிருந்து கிளம்பி போங்க. அன்னைக்கு நான் கேட்கும்போது எல்லாரும் என்ன கேவலப்படுத்தி தானே பேசுனீங்க. இன்னைக்கு உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கு, அதனால என்ன தேடிக்கிட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க. அப்ப ஊரு ஜனங்க எல்லாம் மன்னிச்சிடுங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டாங்க. சுதாகர் சித்தையா கவலைப்பட்டு அந்த வெயில் காலத்துல அந்த ஊரு ஜனங்க விவசாயம் செய்யறதுக்காக தண்ணிய கொடுத்து காப்பாத்துனாங்க. எல்லாரும் நல்லபடியா விவசாயம் செஞ்சாங்க. அறுவடை ஆனதுக்கு அப்புறம் சுதாகரை பார்க்க வந்தாங்க. என்ன இது, என்ன எல்லாரும் வந்திருக்கீங்க? விளைச்சல் நல்லா விளைஞ்சா அந்த சாமிக்கு தான் நாங்க படையல் போடுவோம். இப்ப எங்களுக்கு சாமியே நீங்க தான், அதனால உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் ரொம்பவே பெருமைப்பட்டான். அவன் சந்தோஷப்பட்டு எல்லார்கிட்டயும் நெல்லு மூட்டைய வாங்கிக்கிட்டான். அன்னையில இருந்து ஊரு ஜனங்க எல்லாருமே சந்தோஷமா விவசாயம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்தாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும்.
கந்தகுரு அப்படிங்கிற கிராமத்துல சுதாகர் அப்படின்னு பெரிய பணக்காரன் இருந்தான். அவன் பொண்டாட்டி பேரு வைதேகி. கல்யாணமாயி 5 வருஷம் ஆனா கூட அவங்களுக்கு குழந்தைங்களே இருக்கல. எவ்வளவே மருந்து செஞ்சாலும் அவங்களுக்கு குழந்தைங்களே ஆகல. அதனால வைதேகி எப்பவுமே ஏதோ ஒன்ன பறி கொடுத்த மாதிரி கவலையோட இருந்தா. வீட்டுக்குள்ள இருந்து வெளியவே வர்றதே இல்ல. சுதாகர் எவ்வளவுதான் சமாதானம் சொன்னாலும் சமாதானம் ஆக மாட்டா. சுதாகர் எவ்வளவுதான் சொன்னாலும் தலை வலிக்குது அப்படின்னு படுத்துக்கிட்டே இருப்பா. குழந்தைங்க இல்ல அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக 4 செவுத்துக்குள்ள உக்காந்துகிட்டு அழுந்துகிட்டே இருந்தா உனக்கு தலைவலி வராம வேற என்ன ஆகும் வைதேகி, புரிஞ்சுக்கோ. முதல்ல என் உயிர் போனா கூட பரவாயில்லங்க அப்படின்னு அழுந்துகிட்டே வைதேகி சொல்லும்போது அந்த வார்த்தை கேட்டு சுதாகர் கூட கண்ணீர் விட்டான். நீ செத்ததுக்கு அப்புறம் நான் மட்டும் என்ன பண்ண போறேன் வைதேகி, நானும் உன் கூடயே வரேன். இவ்வளவு வருஷமா நம்ம 2 பேரும் ஒன்னாதான் வாழ்ந்தோம். சாகும்போதும் நம்ம 2 பேரும் ஒன்னாவே சாகலாம். நீங்க என் மனசுக்கேத்த மகாராஜாங்க. நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். இவ்வளவு துக்கத்துல இருக்கும்போது நான் மட்டும் எப்படி வைதேகி சந்தோஷமா இருக்க முடியும்? நேரத்துல வேலைக்காரனான ரங்கையா சந்தோஷமா வீட்டுக்கு வந்தான். ஐயா ஐயா, ஒரு தடவை வெளியே வாங்க. அவனோட குரலை கேட்ட உடனே சுதாகர், என்ன ரங்கா இவ்வளவு படபடப்பா வந்திருக்கான், ரங்கையா இவ்வளவு சத்தம் போட்டு கூப்பிடுறானா, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. சரிங்க, என்னன்னு போய் பாத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் வெளியே வந்தான். என்ன ரங்கையா அப்படின்னு சுதாகர் கேட்ட உடனே ரங்கையா நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு மூலிகை மருந்து செஞ்சு கொடுக்கறதுல வீரபத்ரையா பேரும் புகழும் பெற்றவர். அவர் இங்க வந்திருக்காரு. இந்த விஷயத்த கேட்டு ரொம்ப சந்தோஷமான விஷயத்த சொல்லிருக்க. சொல்லு வீரையா, உனக்கு என்ன வேணும்? வீடு வேணுமா, வாசல் வேணுமா? சொல்லு ரங்கையா, உனக்கு என்ன வேணும்? ஐயா, எனக்கு எதுவுமே வேண்டாம். உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வந்தா போதும். முதல்ல அந்த வைத்தியரை போய் பாருங்க. அம்மாவுக்கு இருக்கிற தலைவலி, வயிறு வலி இத பத்தி சொல்லுங்க. அவரு நல்ல மருந்து கொடுப்பாரு. சரி ரங்கையா, நான் போய் பாத்துட்டு வரேன். நான் வர வரைக்கும் ஐயா நான் அம்மாவை பாத்துக்கிறேங்க ஐயா, நீங்க கவலை இல்லாம போயிட்டு வாங்க. ஐயா இப்பவே போய் அவங்கள பாருங்க. சரி ரங்கையா, போய் பாக்குறேன். ஆமா, அவங்க எங்க இருக்காங்க? சுதாகர் கேட்ட உடனே ரங்கையா அந்த விலாசத்தை சொன்னான். உடனே சுதாகர் குதிரை வண்டியில அங்க புறப்பட்டு போனான். நதி கரையில ஒரு ஆலமரத்துக்கு அடியில ஒரு கல்லு மேல உக்காந்திருந்த ரொம்ப கவலையோட உக்காந்திருக்கிற வைத்தியரை பார்த்தான். உண்மையிலேயே சுதாகர் கிளம்பி போறது அந்த வைத்தியரை பாக்குறதுக்கு தான். ரங்கையா சொன்ன மாதிரி மூலிகை வைத்தியரு இவருதான் ஆயிருப்பாரு அப்படின்னு சுதாகர் அங்க வந்தான். கவலையோட உக்காந்திருந்த வீரபத்ரா வந்த சுதாகரை கவனிக்கல. ஐயா, வீரபத்ரரு மேல பார்த்தாரு. சுதாகர் வணக்கம் சொன்னான். யாரு நீங்க? உங்களுக்கு யாரு வேணும்? ஐயா, நீங்க வீரபத்ர ஐயா தானே? ஆமா, நான் வீரபத்ரன் தான். சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்? ஐயா, குழந்தைங்க இல்லைன்னு நானும் என் பொண்டாட்டியும் எவ்வளோ மருந்து சாப்பிட்ருக்கோம். உங்க கவலை எனக்கு புரியுது. நான் குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு இவ்வளோ நாளா கஷ்டப்பட்டு ஒரு மருந்தை தயாரிச்சு வச்சிருக்கேன். ஆனா யாரு மேலேயும் இன்னும் பிரயோகம் பண்ணல. பொண்டாட்டி கூட குழந்தைங்க இல்லைன்னு எவ்வளோ வருஷமா தவமா இருக்கிறா.
இந்த மருந்த என் பொண்டாட்டி மேல உபயோகம் படுத்தி பாக்குறேன். அது வேலை செஞ்சுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுக்கறேன். இப்ப நீங்க கிளம்பி போங்க. ஐயா, உங்க கை குணத்தை பத்தி நான் ரொம்பவே கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க செஞ்சு கொடுக்கற மருந்து நல்லபடியா இருக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால அந்த மருந்த முதல்ல எனக்கு கொடுங்க. நல்ல வார்த்தை எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட வரேன். சுதாகர், நான் சொல்றத முதல்ல காது கொடுத்து கேளுங்க. நீங்க என்னதான் சொன்னாலும் உங்க பேச்ச நான் கேட்க மாட்டேன். முதல்ல அந்த மருந்தை எனக்கு கொடுங்க. இப்படி சுதாகர் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது வைத்தியரு அந்த மருந்தை கொடுத்தா ஏதாவது பிரச்சனை வந்துரும்னு சரி அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு சுதாகரை கூட்டிக்கிட்டு அவரு தயாரிச்சு வச்சிருக்கிற மருந்துகிட்ட வந்தாரு. இப்படி அந்த மருந்து இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு வந்து சுதாகருக்கு அந்த மருந்தை கொடுத்தாரு. சுதாகர் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த மருந்தை கொண்டு போய் வைதேகி கிட்ட கொடுத்து குடிக்க சொன்னான். வைதேகி அந்த மருந்தை வாங்கி குடிச்சு படுத்து தூங்குனா. இந்த பக்கம் வீரபத்ர ஐயாவுக்கு அந்த மருந்து வேலை செஞ்சிச்சா இல்லையான்னு ரொம்ப கவலையோட இருந்தாரு. நல்ல விஷயம் வர கொஞ்ச நாள் ஆகும்னு அவங்கள அவங்களே சமாதானப்படுத்திக்கிட்டு விதவிதமான மூலிகையில நிறைய மருந்தை தயாரிச்சு வச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்படி நாட்கள் போச்சு. சுதாகருக்காக காத்துக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் சுதாகர் வந்து, ஐயா, நீங்க கொடுத்த மருந்தை என் பொண்டாட்டிக்கு கொடுத்தேன். என் பொண்டாட்டி இறந்துட்டா. அவளோட காரியகர்மங்கள்லாம் செஞ்சு உங்களை பார்க்க வர்றதுக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு அப்படின்னு தன்னோட பொண்டாட்டி செத்த விஷயத்த பத்தி சொன்னான். அப்ப வீரபத்ரையா அந்த வார்த்தையை கேட்டு ரொம்பவே கவலைப்பட்டாரு. தான் செஞ்சது பாவம்னு நினைச்சாரு. நான் தயாரிச்ச மருந்து குழந்தை பாக்கியம் உன் பொண்டாட்டிக்கு குடுக்கலனாலும் உன் பொண்டாட்டிய சாகடிச்சிருச்சு. நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன். பாவம் வந்துருச்சு எனக்கு. பாவத்தை எங்க போய் தீக்க போறேன்? ஐயா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. உங்களால என் பொண்டாட்டி சாகல. நான் தான் உங்க பேச்சு கேட்காம அந்த மருந்து கொண்டு போய் கொடுத்தேன். நீ என்னதான் சொன்னாலும் என் மனசு கேட்கல. அந்த மருந்தை உனக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி என் பொண்டாட்டி மேல பிரயோகம் பண்ணி அதனால நல்ல காரியம் நடக்குதா இல்லையான்னு நான் பார்த்திருக்கணும். ஆனா நான் அப்படி பண்ணாம என்னோட சுயநலத்துக்காக உன் பொண்டாட்டிக்கு மருந்து கொடுத்து உன் பொண்டாட்டிய கொன்னுட்டேன். பொண்டாட்டிக்கு நான் செஞ்ச விஷயத்தினால வந்த பாவம் என்னதான் சுத்திக்கும். ஐயா, நீங்க அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. உங்க மேல எந்த தப்பும் இல்ல. நீங்க எவ்வளவுதான் சொன்னாலும் உங்க பேச்ச நான் தான் கேட்கல. அதனால எந்த பாவமா இருந்தாலும் என்னதான் சுத்திக்கும். எனக்கு குரு சாபம் இருக்கு. நான் குடுக்கற மருந்தால யாராவது செத்து போனாங்கன்னா அவங்களோட சாபத்தினால எனக்கு தோல் வியாதி வரும்னு சுவாமிஜி சொன்னாரு. என் மேல இருக்கிற நம்பிக்கைனால நீ அந்த மருந்தை கொண்டு போன. இல்ல, உன்னோடைய தப்பு எதுவுமே இல்ல. உடனே என்னோட குருவோட ஆசிரமத்துக்கு போய் நடந்த விஷயத்த சொல்லி பாவம் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் ஆச்சரியப்பட்டு, எங்கேயாவது குருஜி போய் சிஷ்யருங்களுக்கு சாபம் கொடுப்பாரா?
ஆனா என்னோட குரு எனக்கு சாபம் கொடுத்தாருப்பா. அவர் அந்த மாதிரி சாபம் கொடுத்தா இப்ப நடந்திருக்கணும்ல? கண்டிப்பா நடக்கும்பா. எப்படி நடக்கும்? அப்படி நடந்திருந்தா இந்நேரத்துக்கு உங்களுக்கு தோல் வியாதி வந்திருக்கணும்ல? அதுல ரொம்ப விதங்க இருக்குப்பா. எனக்கு தோல் வியாதி வர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆனாலும் ஆகலாம். என்ன ஆனாலும் என் குரு கொடுத்த சாபம் எனக்கு வந்தே சேரும். ஐயா, என்னால உங்களுக்கு சாபமெல்லாம் கிடைச்சு போச்சு. ஐயா, நீங்க போகும்போது உங்களுக்கு துணையா நானும் வரேன். நான் தான் தப்பு செஞ்சேன்னு உங்க குரு கிட்ட சொல்றேன். சரி வா. இப்படி வீரபத்ரு சொன்ன உடனே சுதாகர் ஆச்சரியப்பட்டான். இப்படி எதுவுமே செய்ய முடியாம இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து குருவை பாக்குறதுக்காக போனாங்க. இப்படி 3 நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் காட்டுக்குள்ள ஒரு பெரிய ஆலமரத்துக்கு அடியில உக்காந்து இருக்கிற குருவை பார்க்க ரெண்டு பேரும் வந்தாங்க. குரு சுதாகரை பார்த்து, சுதாகர், நீ சொன்னதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நீ தப்பு பண்ணிருக்க அப்படின்னா அத நீ மட்டும் சொன்னா பத்தாது, நான் தான் முடிவெடுக்கணும். சரி, உன் கைய நீட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே வீரபத்ரா கைய நீட்டினாரு. அப்போ அவரு கையிலிருந்து ஒரு ஒலி வந்துச்சு. குரு கண்ணு திறந்து பார்த்தாரு. வீரபத்ரா கையில எந்த கருப்பான மச்சமும் காணல. வீரா, நீ எந்த தப்பும் செய்யவே இல்ல, கவலைப்படாத. ஐயா, வீரபத்ரையா என்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னாரு. ஆனா நான் தான் அவர் பேச்சு கேட்காம மருந்து கொண்டு போய் என் பொண்டாட்டிக்கு கொடுத்தேன். நான் என் கையால என் பொண்டாட்டிய கொன்னுட்டேன் அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க எனக்கும் ஒரு நல்ல வார்த்தை சொல்லுங்க. நீயும் உன் கைய நீட்டு அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் கைய நீட்டுனா. குரு கண்ணை மூடினாரு. சுதாகர் கையில ஒரு ஒலி வந்துச்சு. கண்ணை திறந்து பார்த்தப்போ அவன் கை ஃபுல்லா மச்சம் இருந்துச்சு. ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க. வீரபத்ரையா கொடுத்த மருந்துல எந்த தப்பும் இருக்குல்ல. நான் தான் என் பொண்டாட்டிய சாகடிக்கணும்னு இந்த மாதிரி முடிவெடுத்தேன். என் பொண்டாட்டி மேல எனக்கு ரொம்ப பாசம் இருக்குதுன்னு எல்லாரும் முன்னாடியும் காட்டிக்கணும் அப்படின்னு சுவாமிஜி சொன்ன மருந்தை கொடுத்தேன். சுவாமிஜி இந்த மருந்தை கொடுக்கறதுக்கு முன்னாடியே இந்த மருந்து சாப்பிட்டா உன் பொண்டாட்டிக்கு அபாயம் இருக்குன்னு சொன்னாரு. அந்த பேச்சையே நான் நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு எப்படியாவது என் பொண்டாட்டிய சாகடிக்கணும்னு அந்த மருந்து கொண்டு போய் பொண்டாட்டிக்கு கொடுத்தேன். நான் தான் என் பொண்டாட்டிய வேணும்னு கொன்னுட்டேன். என் தப்ப ஒத்துக்கிறேன், என்ன மன்னிச்சிடுங்க. இந்த வார்த்தையை கேட்டு வீரபத்ரையா கோவப்பட்டு, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிருக்க, நீ செஞ்ச தப்புக்கு என்னையும் உடந்தையாக்கிட்ட, நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன். ஐயா, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன். இப்போ என் தப்ப உணர்ந்துட்டேன். நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏத்துக்கிறேன். இப்படி அவன் செஞ்ச தப்ப உணர்ந்து நின்னா. நீ தப்ப ஒத்துக்கிட்டாலும் செத்து போன உன் பொண்டாட்டி திரும்பி வரவே மாட்டா. இதுக்கப்புறம் எப்பவுமே இந்த மாதிரி மத்தவங்கள சாகடிக்கிற முடிவை எடுக்க கூடாது. இதுக்கு மேல நீ கல்யாணமே பண்ணிக்காம உன் ஊர்ல இருக்கிற ஜனங்களை நல்லபடியா பாத்துக்கணும். உன் கைய முதல்ல முன்னாடி நீட்டு.
அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் கைய நீட்டுனா. சுவாமிஜி கண்ணை மூடுனாரு. ஒரு ஒலி வந்துச்சு. அந்த ஒலி வந்ததுக்கு அப்புறம் கையில இருக்கிற மச்சமெல்லாம் மாயமாயிடுச்சு. நீ தப்பு பண்ணாத வரைக்கும் எந்த விதமான தோல்வியாதி வராது அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். குரு வீரபத்ரனை பார்த்து, என்னோட சிஷ்யருங்கள ரொம்ப நல்ல சிஷ்யனி, நீ செஞ்ச மருந்து எப்படி தப்பாகும்? குழந்தை பாக்கியத்துக்காக உருவாக்குன மருந்த நீங்க புருஷன் பொண்டாட்டி சாப்பிடுங்க, கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஐயா, எல்லாமே ஆச்சரியமா இருக்கு. சுதாகர் அந்த மருந்தை கொடுத்துதானே அவன் பொண்டாட்டிய கொன்னுட்டான். இப்ப அதே மருந்தை என் பொண்டாட்டிக்கு கொடுத்தா அப்படி தானங்க ஐயா ஆகும்? அப்படி இருக்கும்போது அந்த மருந்தை என் பொண்டாட்டிக்கு கொடுத்தா அந்த மருந்து வேலை செய்யன்னு எப்படிங்க ஐயா சொல்றீங்க? வீரா, சுதாகர் வேணும் அப்படின்னு அவன் பொண்டாட்டிய கொன்னதால அவனோட பாவம் விமோச்சனம் ஆகல. அவன் செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டதுனாலதான் அவனோட பாவம் விமோச்சனையாயிருக்கு. அதனால நீ உன் பொண்டாட்டிக்கு அந்த மருந்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே வீரபத்ரையா சந்தோஷப்பட்டாரு. ஊருக்குள்ள வந்த சுதாகர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணாம ஊரு ஜனங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும் செஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்படி சுதாகர் எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தான். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.